மண்டபம் கட்டியிருக்கோம்ல, அது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஐயா பேர்லையும் கண்டனூர் சின்னையா பேர்லையும் இருந்தது. அதில் வந்து எல்லாருடைய ஒத்துழைப்புலையும் அந்த மண்டபம் ரொம்ப மிகவும் சிறப்பாக வந்திருக்கு. எல்லாருடைய பிரார்த்தனையிலையும் எல்லாருடைய நிதி அளிப்புலையும் அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பெரும் துணையாக இருந்த கொப்பனாபட்டி சீனிவாசனுக்கு இப்பொழுது கௌரவப்பட்டிருக்கு. பழனியப்பன் அல்ல, சீனிவாசன் வாழ்த்துக்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, அள்ளி கொடுக்கும் அல்லலுக்கு, நம்ம குல தெய்வத்திற்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்புறம் துபாய் நாச்சியப்பன், நாச்சியப்பன் நாச்சியப்பன் அது நீ கூப்பிட்டா தப்பா வருவார் அவர்.
நாச்சியப்பன் எங்க? ஐயா, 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 ஐயா.
இந்த வெளியே
நாச்சியப்பனை கூப்பிடுப்பா. போயிருக்காளா ஆளு?
நல்லா இருக்கா மண்டபம்? தண்ணி நல்லா வருதா? நீ சொன்னாத்தான் பிஎம் சொன்னது மாதிரியா? சரி, காலு கொஞ்சம் இதுவா இருக்கு.
சரி, நல்லா குட்டி யாரு?
வேந்தன்பட்டி பழனியப்பன் வந்திருக்காப்லையா?
இல்ல இல்ல
கொப்பனாவட்டி பழனியப்பன்
அண்ணே, அவர் வேந்தம்பட்டி பழனியப்பன் நம்ம கடுக்காப்பாறையில் பற்றிக்கிறார். டிஃபன் கொடுக்க வருவார், டிஃபன் கொடுக்க வருவார்.
கடுக்காப்பாறையில். ஆமா, அவங்க அப்பா கிட்ட. சரி, கொப்பனாவட்டி பழனியப்பன்,
பழனியப்பன் ராஜேந்திரன், ராஜேந்திரன் பழனியப்பன்
நாச்சியப்பன் வாங்க வாங்க, ஆச்சியை கூட்டிட்டு வாங்க.
ஏய் கணேசா, ஏய் மாலை எங்கடா?
அதாவது நாச்சியப்பன் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். நான் எங்கள் ஆயா வீட்டில் படிக்கிற காலத்துல இருந்து ரொம்ப எதுலையுமே ஒரு சின்சியராக இருப்பாப்புல.
கிளாஸ்மேட்
முருகன்னாக்கா அவ்வளோ ஒரு பதிபக்தியோடு செய்யக்கூடியவர். அவர் என்ன சொன்னார்னாக்கா, முத வார்த்தை, அண்ணே நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் என்ன ஒரு பார்ட்னராக அதில் சேர்த்துக்கங்கன்னாரு. அதே மாதிரி இதை ஆரம்பித்தேன். ஆரம்பித்தோன்னா முத அமௌண்ட் அனுப்புனாங்க. அடுத்தாப்புல இந்த இது பண்ண போகிறேன், அடுத்தாப்புல எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அதுக்குள்ளே கணக்கு அனுப்புனேன். அதில் வந்து ரெண்டு லட்சம் ரூபா பாக்கி இருந்தது. இதை வந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது ஆறரை லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, ஒம்பது லட்சம் ரூபா வந்துச்சு. அதில் மூணு லட்சம் ரூபா சீனிவாசன் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் நாச்சியப்பனுடைய பெரும் பங்கு அதில் இருக்குது. அதே மாதிரி துபாயிலேருந்து வந்த சாவண்ணா மெய்யப்பன், சவ அவரும் வந்து சபாபதி மெய்யப்பன், அவரும் ரொம்ப பிரமாதமாக வந்து அங்கே கலெக்ஷன் பண்ணி அவருடைய சொந்த பங்கை அனுப்புனார்.
சபாமி காரைக்குடி.
துபாயிலையும் எல்லா நகரத்தாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்தாப்புல நம்ம ஈசானிய தேசியருடைய கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். கிளாமடம் அவர் தான் நம்ம குலகுரு. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தந்து எல்லாரும் சிறப்பாக அதை செய்யணும். இப்போ இந்த ஒத்துமை வந்து கடைசி வரையிலும் இருக்கணும். நம்ம வந்து இதில் இல்லை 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 முனசந்தை இல்லை, காவடி கடுக்காப்பாறையிலேருந்து போய் நம்ம இடும்பன் சன்னதியிலேருந்து அஞ்சு மணிக்கு போகிறதா எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் கடுக்காப்பாறையிலேருந்து இடும்பன் குளத்தில் குளிச்சுட்டு காவடி சவுக்கைக்கு வந்து பழையம் போடுறதுக்கு வந்து எல்லாரும் சிறப்பாக செய்யணுங்கிறது.
சத்திரப்பட்டியிலேருந்தே சே வேகமாக போகணுங்க.
ஆமாம், அது
சத்திரப்பட்டியிலேருந்தே சுணங்கிடக்கூடாது எல்லாரும்.
அது அது சுணங்குறவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். யாரும் சுணங்க முடியாது, யாரும் வேணும்னு பண்ணுறதில்ல. அவங்கவுங்களாம் நடக்க முடியாதனால தான் சுணங்குறாங்க.
சரி
அதை நடக்க முடிஞ்சவங்க அவங்களையும் கூட்டி பாட்டி கூட்டிகிட்டு போகிறது தான் நம்மளுடைய கடமை.
சரி.
அதை மாதிரி எல்லாரும் நல்லா செய்யணுங்கிறது ஆண்டவனுடைய பிரார்த்தனை.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா.
நல்லா இருங்க.
வீரகண்ட மாலை கொண்டாட சொல்லு.
இருங்க,
பழனி பண்ண விகடம் சண்முகம் வந்து இந்த சீனிவாசன்கிட்ட வந்து டைல்ஸுக்கு வந்து ஏற்பாடு பண்ணது விகடம் சண்முகம். அவருக்கும் நம்ம வந்து மரியாதை பண்ணணும்.
அப்படிங்க ஐயா. ஐயா மரியாதை இல்லை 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 உங்கள் நீங்கள் விபூதி பூசினா போடுங்க.
அது
இல்லை எனக்கு மரியாதை இல்லை வேண்டாம் ஐயா. இல்லை இல்லை வேண்டாங்க வேண்டாம் வேண்டாம். நான் என்னோட வேலையை தான் செஞ்சேன். இல்லை இல்லை வேண்டாங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, அள்ளி கொடுக்கும் வள்ளலுக்கு, நம்ம குல தெய்வத்திற்கு அரோகரா.
எல்லாரும் ஒத்துமையா இதே மாதிரி கரகோஷமா நல்ல விதமா வந்து இடும்பன் சன்னதி வரையில வந்து அங்கிட்டு மலைக்கு போகும்போதும் நம்ம மேலவட்ட காவடிங்கிறது எல்லாருக்கும் தெரிகிறது மாதிரியா நல்லா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதை எல்லாரும் நிறைவேற்றி பழனியாண்ட குருபையில நிறைவேற்றி தரணும்.
அரோகரா.
ரோஹரா
ராம, டேய் ராம,
ராமங்க
ராம.
பாத்திரம் பாத்திரம் வர சொல்றேன். இன்னொரு இன்னொரு சாமி எடுத்து சொல்றேன்.
அவங்களுக்கு தெரியும். இது நான் போய் இந்த நான் கொடுத்ததா இருந்தா பேசுறேன், நான் வாங்கி கொடுத்ததுக்கு போய் பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
பழனி
இது ரொம்ப அது அதாவது நான் தான் சொல்லி சீனியர்கிட்ட வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லி சொல்றாங்க. நான் தான் பேசினேன், நம்ம ரெண்டு தானே பேசணும்.
நானும் அவரும் தான் பேசணும். சீனியர் சே சென்னையில் குரோம்பேட்டைக்கு போயிருந்த போது சொன்னேன், உடனே சரின்னாரு.
நல்லா எப்படியோ நம்மளுடைய காரியங்கள் நல்ல விதமா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதுதான் வேண்டியது நமக்கு. யார் என்னங்கிறது இல்லை. இது தொண்ணூறு வருஷமா அந்த இடத்துல கருங்கால மரமாவே இருந்திருக்கேன்.
நானே வாங்கி கொடுத்தேன்.
அதை வந்து யாருமே அதை வந்து கவனிக்கலை. இதை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தது சாணார்பட்டி பிச்சை,
அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன். அவர்
அவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அவருக்கு மிக்க நன்றி. அவருக்கு ஏற்கனவே நாங்கள் மரியாதை பண்ணிட்டோம். அவரையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி இந்த ஊர் கான்ட்ராக்டர் சுப்பிரமணியன் நமக்காக வந்து அவருடைய ப்ராஃபிட் இல்லாமல் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காரு உள்ளூர்.
உள்ளூர் உள்ளூர்
ஏன்னா எல்லாரையும் நம்ம நினைக்கணும். அப்போத்தான் நமக்கு வந்து எப்போவுமே ஆண்டவன் நமக்கு உறுதுணையாக இருப்பார்.
சொல்லிட்டு சொல்லிட்டு அது அதுதான் சால்வ் எடுக்க போயிருக்கேன்.
சாமி எடுக்க போயிருக்க.
சார். அதான் அதான் ஆமா, இல்ல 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 விடல விடல சார்.
நிமிஷம். இல்ல அண்ணே, அதெல்லாம் முதல்ல நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்ல, சொல்லிட்டேன். சால்வ் எடுத்து போயிருக்காங்க.
ராம்நாதன் தான் க அந்த மண்டபம் போட்டது ராம்நாதன், ஸ்ரீவார் ராம்நாதன். அவருக்கு நாங்கள் அவர் வந்துட்டாரு, அவரையும் போட்டாங்க.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்கண்ணே.
அதாவது ரொம்ப நல்ல ஒர்க்கு. நீங்கள் பாருங்கண்ணே, நான் வந்து ஏழு இருபது வந்தது, அஞ்சு ரூபாயில முடிச்சிருக்காங்க. நான் சொல்லிட்டேன், எவ்வளோ வசூல் ஆகுதோ அதை தந்துடுறேன், இல்லாட்டினா உங்கள் பேரை போட்டு நாங்கள் வரவு வச்சு அதை கணக்கில் காமிச்சிடுறோம்ட்டேன். இல்லை இல்லை, ஒன்றும் தப்பாக நினச்சிக்க கூடாதுல்ல.
நான் தான் சொல்லிட்டேனே. நான்
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் சொல்லிட்டியே அதை நான் எல்லாருக்கும் முன்னாடியும் சொன்னா தானே அது நல்லா இருக்கும்.
பெருமைப்படுத்தணும்ல, செஞ்சதை பெருமைப்படுத்தணும்.
ஆ, அதாவது இப்போ எல்லாரும் நம்ம போய் குளித்தோம், இல்லாட்டினாக்க நான் காவடி எடுக்கும்போது பாட்டில் எடுத்துக்கிட்டு எதிர்த்தாப்புல போகிறது, கால் வைக்க முடியாது, ஆ காட்டு வைக்க முடியாது.
காட்டுக்குள்ள போகணும்.
அப் அறுபத்தாறில் நானும் இவங்க ஐயாவும் காவடி எடுத்தோம்.
குளிக்கிறத விட டாய்லெட்டு ரொம்ப பெரிய விஷயம்.
அப்போ கூட்டமே இல்லை, எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம். இதை விட்டு நாங்கள் மூணு மணிக்கு தான் புறப்படுவோம், ஒரு புள்ள இருக்காது. நான் வந்து அப்போ நைன்த்து படித்தேன்.
ம். இல்லை, பூசாரி ஐயா சொன்ன மாதிரி ராமநாதன் வந்து இப்போ ராமநாதன் வந்து பூசாரி ஐயா சொன்ன மாதிரி எங்கள் குலதெய்வம் கோயிலில் மூலங்குடியிலையும் சிறப்பாக ஒரு செட்டு பண்ணியிருக்காங்க.
ஐயா வந்து எங்களுக்கு அஞ்சாம் தலைமுறை ஐயா வரா எங்களுக்கு.
இப்போ ரீசெண்டாக மேலேஸ்வரி சுப்பையா கோயில்லையும் ஒரு பிரமாதமான செட்டு பண்ணி ஒரு ஹால் மாதிரி ஆக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு மழை பெஞ்சாலும் உள்ளே தண்ணி வராதபடி ஒரு சொந்த வீட்டுக்கு பண்ணுற மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க.
அதனால நம்ம எல்லாரையும் நம்ம நினைவுபடுத்தினாக்க நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம்.
ராமு வந்தானே
அவங்க எல்லாரும் முருகன் வந்து அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் இது மாதிரி நிறைய தர்மங்கள் செய்யறதுக்குள்ள இதையும் அவங்க கொடுக்கணும்.
வரவே இல்லையே. ராமு இருக்கானா? சால்வை அவரு யாருக்கு சால்வை? அவருக்கு சால்வை.
நமக்கு மேடையில எல்லாம் ரொம்ப பேச தெரியாது, எதுவாக இருந்தாலும் இது பண்ணிக்கோங்க.
சரி, சால்வை வாங்கிக்கோங்க. அண்ணா இதை போடுங்கண்ணே, இங்கே நேரம் எல்லாரும் கிளம்பணும்.
இல்லை நமக்கு பழனியப்பன் வாங்க, அவர் வந்து எனக்கு ஆள் அடையாளம் தெரியல.
இப்போ போனா பழனி பழனியப்பன் ராஜேந்திரன்.
அப்புறம் எனக்கு ஃபோனில் சொல்லி நான் தான் அப்படின்னாரு. அப்புறம் தான் எனக்கு ஆள் அடையாளம் தெரிஞ்சிச்சு.
வெற்றிவேல் முருகனுக்கு,
வாழ்த்துக்கள்.
அரோகரா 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 அரோகரா.
அன்னதான பிரபுவுக்கு, காவடி பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
புறப்படுமா எல்லாரும்?
சந்தோஷம்.